ஒட்டோடி நந்தன் அண்ணனோட மாடு வந்துகிட்டு இருக்குது. இப்போது நாகம்மா கோயில் திருவிழா முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த mattu vandi race வச்சுருக்காங்க. பெரிய மாடு சின்ன மாடுன்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் பிரித்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய மாடுக்கு வந்து எட்டு மைலு ஆயிரத்தி ரூபா என்ட்ரி ஃபீஸு. சின்ன மாடுக்கு வந்து எண்ணூற்றி ரூபா.
அனைவருமே சாப்பாடு வாங்கிக்கங்க, உணவு வாங்காம போயிடாதீங்க. ஏ சாப்பாடு வாங்காம யாரும் போயிடாதீங்க. மதியம் அனைத்து மாட்டின் உரிமையாளருமே சாப்பாடு பெற்றுக் கொள்ளுங்க. தம்பி
இன்றைக்கி வந்து நம்ம mattu vandi race பார்க்க போகிறோம். mattu vandi race நடக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வல்லாளப்பட்டி, melur டு அழகர்கோயில் போகிற வழியில் இருக்க ஊர் தான் வல்லாளப்பட்டி. இங்கே தான் வந்து mattu vandi race நடந்துட்டு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். mattu vandi race வந்து ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறேன். ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன், அப்படியே பார்த்துருங்க.
போட்டு அண்ணே போட்டு எத்தனை சீட்டு?
மாடு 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 மாடு. ஏய் கொஞ்சம் மாடை போச்சோட்டு விழுறா, மாட்டில் படுத்தா ஓஞ்சுடு.
வாகனங்கள் வந்து ஓரமா இல்லைங்க, மாட்டு வழி விடுங்க.
இரண்டாவதாக அவனியாபுரம்
அருள்மிகு ஸ்ரீ நாகரம்மாள் பால்குட உற்சவத்தை முன்னிட்டு ஏழாம் மாடு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
இல்லை இல்லை இன்னும் உள்ள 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 இல்லை இல்லை
அந்த பைக் கொஞ்ச நேரம் எல்லைக்கு மாடு வரையிலையும் போன்லயும் பேசாத, அப்புறம் பேச.
அண்ணே உள்ள உள்ள
போலீஸ் வந்து பின்னாடி போகாதீங்க, போலீஸ் வந்து பின்னாடி வண்டி சீஸ் பண்ணி போடுவாங்க.
மத்த வண்டி தவிர மத்த எல்லா வண்டியும் வந்துரு. ஓடியா முன்னாடி போயிரு, முன்னாடி போயிருக்க. விட்டாச்சு மாடு விட்டாச்சுப்பா. போட்டா முதலாவதாக சின்ன மாகுளம், இரண்டாவதாக அவனியாபுரம்.
அம்மா விட்டானே விட்டாங்க விட்டாங்க.
போடுவா போட்டு போட தம்பி போட்டியா போட்டா. மூன்றாவதாக வல்லாளப்பட்டு, நான்காவதாக சத்திரப்பட்டு, ஐந்தாவதாக வல்லாளப்பட்டு, ஆறாவதாக சின்ன மாங்குளம், ஏழாவதாக வல்லாளப்பட்டி. போடுவா போட போட போடா. எட்டாவதாக கிட்டாரிப்பட்டு. அடுப்ப வலது பக்கம் வேண்டிக்குது, வலது பக்கம் வேண்டிக்குது. தம்பி பைக் வண்டி ஓட்டுறாள் வேக தடைக்கிட்ட கொஞ்சம் உதவியா ஓட்டி வச்சுக்க. நாங்க சொல்லாம செட்டியார்பட்டி கிடாரிப்பட்டி வேக தடையெல்லாம் நல்லா ஓட்டி வச்சுக்க. பதினோரு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். முதலாவதாக சின்ன மாங்குளம் மணிமாலா கலையரசன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜாயின் இருந்த மன்றம் சொல்லி. இரண்டாவதாக அவனியாபுரம் காளைகள் வளர்ப்போர் முன்னாள் தலைவர். மூன்றாவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை மகாராணி. நான்காவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் நல்லாங்குடி கண்ணாட்டினா முத்தையா சேர்வை இணைந்த ஐந்தாவதாக. ஆறாவதாக சின்ன மாங்குளம் அழகு ஏ வல்லாளப்பட்டி மதுரைசாமி வெள்ளை நினைவாக. ஏழாவதாக சொல்லிட்டடா.
ஏ ஓட்டு ஓட்டு ஓட்டியாடா.
ஏழாவதாக மெல்ல போப்பா, லேசா மெல்ல போ, மெல்ல போ. பதினோரு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதினோரு வண்டிகள். தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்கு மாறா சின்ன மாங்குளம் மணிமாலா கலையரசனா. கடுமையான போராட்டம். ஏரியா ஏரியா ஏ வண்டியில ஏறி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏய் மாட்டு மாட்டு ஓடுங்க, மெல்ல போ. பதினோரு வண்டியாள். தற்சமயம் முதலாவதாக சின்ன மாங்குளமா அவனியாபுரமா கோயிலாளா குமாரா தொட்டிட்டு வச்சுக்கிறாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா சின்ன மாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமாலா கலையரசனா. கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். இரண்டாவதாக பூஞ்சோலை ஜெயக்கண்ணன் மகாராணி வல்லாளப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கமா சின்ன மாங்குளம் மணிமாலா கலையரசனா. லேசா வேணும் போய்க்கா, லேசா போய் வேகத்துல இருக்கு, ஓட்டி வச்சுக்க. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கானா தீனா முத்தையா சேர்வாய் வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்லாய். ஐந்தாவதாக சின்ன மாங்குளம். ஆறாவதாக சத்திரப்பட்டி கீபுச்ச மாதிரி இருக்கு. யாரு ஒன்றன் பின் ஒன்றா இல்ல, மாடுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை ஜெயக்கண்ணன் மகாராணி. போடுவா போடுவா, போ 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 போ, இன்னொரு வேகத்துல இருக்கு, போ போடா போ போ. முதலாவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை ஜெயக்கண்ணன் மகாராணி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் கானாதீனா முத்தையா சேர்வாய். மூன்றாவதாக எஸ் ஆர் பவர் சாமிக்குமார் அபடியா புர்ரா. ஐந்தாவதாக சின்ன மாங்குளம். ஆறாவதாக சின்ன வலது பக்கம் பஸ் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ். பேரூர் பேரூர் சேர்மன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அப்படியே ஓரமா நிப்பாடி போப்பா, ஓரமா நிப்பாடி போ. அப்படியே ரிவர்ஸ் வா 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 வா, சரி வாயா, கொஞ்சம் இடிக்காத. முதலாவதாக வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் நல்லாங்குடி கண்ணா தீனா முத்தையா தேர்வை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்றார்கள்.
ஓட்டனே ஓட்டனே ஓட்டனே
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக ஸ்ரீநகர சாமி ஹரிஷ் அரியப்பன் பட்டி ஆர் குமரன் பேரூர் சேர்மன். பேரூர் சேர்மன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி இன்ப வேகத்தட ஒரு மோசமான இடத்துல ஓட்டி வெள்ளை நினைவாக கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது.
ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வீட்டுக்குள்ள கொஞ்சம் மோசமா இருக்கும் பாரா, கொஞ்சம் பார்த்து வாங்க. கயிறு பத்திரம். பதினோரு வண்டிகள், ஒன்று அல்ல இரண்டு அல்ல, பதினோரு வண்டிகள். முதலாவதாக வல்லாளப்பட்டி, வல்லாளப்பட்டி நல்லாங்குடி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக வல்லாளப்பட்டி அரியப்பன் வண்டி இணைந்து இரண்டாவதாக. போடுவா, போட்டு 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 வா, டூலர் வா, டூலர் வா, டூலர் வா, கேமரா வண்டி டூலர் வா. முதலாவதாக வேலையா முதலாவதாக Vallalapatti A A K R A R K ambulance Nallangudi Kanatheena Muthiah Servai இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
ஏய் ஓட்டுனே ஓட்டுனே ஏய் ஓட்டுனே ஓட்டுனே அண்ணே ஓட்டுனே.
போடுவா போடுவா, ஓட்டாளிக்கா கோபப்படுறாரு. டூலர் வா, டூலர் வா, ஏ போடா, வேகமா போ, ஏ பைக் வண்டி வேகமா போ, வா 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 வா, டூலர் வா, வா டூலர் வா, போ, போயிட்டார் போயிட்டாரு, போடா, டூலர் போடா, போடா. முதலாவதாக கானாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி சிவகங்கை மாவட்டம் வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக வல்லாளப்பட்டி தினகர சாமி பேரூர் கழக சேர்மன் குமரன் அரியப்பன்பட்டி இணைந்து இரண்டாவதாக.
மொதல் மாடு தனியாக வருதுண்ணே.
மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
இந்தா ஒன்று மட்டும் தனியாக வருது, மற்றெல்லாம் முன்னாடி வருது.
மூன்றாவதாக சத்திர பட்டியா வல்லாள பட்டியா சின்ன மாங்குளமா கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
மற்றதெல்லாம் ஸ்லோவாயிருச்சு.
தம்பி, இந்த ரோட்ல வண்டி ஓட்டின ஆள் தானே, வேகத்தோட வரையில ஜர்ருன்னு வேகமா போய்க்கியா. பதிமூணு வண்டிகள் மொத்தம் பெரிய மாட்டில் பதினோரு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வல்லாளப்பட்டி, வல்லாளப்பட்டிக்கு பெருமை சேர்த்தத ஏஆர் கே ஆம்புலன்ஸ் சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி கானா தீனா முத்தையா சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
ஆ மொதல் மாடு விட விட்டுருண்ணே அண்ணே.
இரண்டாவதாக பேரூர் கழக சேர்மன் அரியப்பன்பட்டி குமரன் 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 வல்லாளப்பட்டி சின்னகரசாமி ஹரிஷ் இணைந்து இரண்டாவதாக.
அப்படியே ஓரத்தில் நிப்பாட்டேன், லைட்டாக அப்படியே ஓரத்தில்.
இரண்டு கடுமையான கடுமையான போராட்டம்.
மொத்தம் எத்தனை மாடுண்ணே? அஞ்சு பதினோரு மாடா? அஞ்சு தான் வருது. அஞ்சு தான் வந்திருக்கு இப்போ வரைக்கும். ஒன்று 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 கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்கண்ணே. ஆ ஆமாம், பாரு நாக்க தொங்க போட்டு வருது. ஆமாம், ஆ ஏத்தம் ஓட்ட முடியல, மாடு ஓட முடியல, ஓட அண்ணே. ஆமாம் ஆமாம், ரொம்ப நாக்கு நாக்கு தொங்குது மாட்டுக்கு. பாவம் பாவம், மாட்டு மாட்டுனால எதுவும் ஒன்றும் இல்லை, ஸ்லோவாகுது. ஆ கால்லாம் ஒதுங்குது. ஸோ வல்லாளப்பட்டி mattu vandi race சாக்ஸ் எம்ஐவிஎம் காலேஜ் கிட்ட வந்து ரொம்ப மேலாக இருக்குது. அதனால் மாட்டுனால ஓடவே முடியல. இந்த ஒருத்தர் நம்ம துரத்தி வந்துகிட்டே இருக்கேன். வாடா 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 தம்பி, வாடா தம்பி, வாடா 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 வாடா. இது கொஞ்சம் வேகமாக ஓடும். ஆ இந்த சிவப்பு சட்டைக்கார பேர் உங்களுக்கு தெரியும் தெரியுமாண்ணே? நந்தன். அவர் எந்த ஊரு? கொட்டோடி நந்தன் அண்ணனோட மாடு வந்துகிட்டு இருக்குது.
அடுத்து ஒரு ஒரு மூவாயிரம் ஒரு பன்னெண்டாம் இன்பு
ஓ ஓகே, ரவிக்குமார் இன்பு அப்புறம் ரவிக்குமார் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்காங்க. முதல் போனதை பேர் என்னண்ணே?
முத மாடு மைக் வண்டி முன்னாடி போயிடுச்சுன்னு சொல்லிருங்க.
அதான் ஊரலைப்பட்டியா?
ஏஆர்கே ஆம்லேட் வல்லாளப்பட்டி வல்லாளப்பட்டி
வல்லாளப்பட்டி. ஓகே, வல்லாளப்பட்டி.
நல்லாங்குடி.
ஓகேண்ணே ஓகேண்ணே. வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் அவரோட மாடு வந்து முதல் இடத்துல போயிருக்கு.
ஓடு. சத்திரப்பட்டி மாடு. ஓ, சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரோட மாடை வந்து நந்தனை ஓட்டி வந்துட்டு இருக்காரு. ஓகே, மூணாவது vallala patti மாடு. ஓகே, நாலாவது மாடு எஸ்கேஆர் மோகன் சார். பார்த்து போனே.
டேய் ஓத்தா, நீ ஏன்டா பந்தயம் பாக்குற? ஓட்ட நீ பந்தயம் மாத்திட்டு போற கோத்தாளாட.
கண்ணாடியில் வேணா பார்த்துக்கணே. ஆ, மிரர்லேயே பார்த்துருவாங்க.
ஹலோ, நல்லா நீங்க டூ வீலருக்கு அளவு கிடையாது. காவல்துறை வண்டி பறிமுதல் செய்தா நாங்க வந்து பொறுப்பு கிடையாது. விழா கமிட்டி எந்த பொறுப்பு ஏற்றுக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்க டூ வீலர் அவங்க வீலையும் பார்த்து பாதுகாத்துக்கோங்க, சரிங்களா?
முகுந்தன்.
மாட்டுக்கு இருக்க
விழா கமிட்டியின் சார்பாக ஆய்வாளர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
பெரிய மாட்டில் பதினஞ்சு பதினோரு வண்டி
நான்கு வல்லாளப்பட்டி ஆசிரியர் கண்ணன் கல்லம்பட்டி சின்னத்தம்பி. ஆறு ஏ வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை. ஏழு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். எட்டு சின்னமங்கலம் அழகு ஏ வல்லாளப்பட்டி மதுரை மதுரை சாமி வெள்ளை நினைவாக. ஒன்பது விளாரிப்பட்டி ஆண்டியரசு முருகேசன் எஸ்ஐ. பத்து ஆறாயிரம் லட்சுமணன் பிரகாஷ். பதினொன்று ஏ வல்லாளப்பட்டி பூஞ்சோலை வா ராணி.
அரியப்பன் பட்டி பேரூர் கழக செயலாளர் குமர்ராஜ் வல்லாளப்பட்டி அரிசி இணைந்து சேர்மன். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி இன்போ. இரண்டாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தாய். மறிக்காம வெறுத்து பண்ற கடுமையான போராட்டங்கள் மீண்டும் முதலாவதாக பேரூர் கழக சேர்மன் குமார் ரகா வல்லாளப்பட்டி ஏஆர்கே ஆம்புலன்ஸ் நல்லாங்குடி காணாசினா முத்தையா சேர்வையா வல்லாளப்பட்டி ஹரிசா இன்ப பிரேமா. கடுமையான போராட்டங்கள் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஏஆர்கே ஆம்புலன்ஸ் வல்லாளப்பட்டி நல்லாங்குடி காணா. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி
ஐயா அங்கிட்டு போயிருச்சு மாடு. ஐயோ வேற சைடு போயிருச்சு. ஆ மாடு வேற சைடு பூந்துருச்சு. அண்ணே ஆ நல்லா தெரியுதுண்ணே. டேய் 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 இங்கிட்டு இங்கிட்டு
காவல்துறை
அண்ணே பார்த்துருவோம்.
செல்வகுமாரா செல்வகுமார் காவல்துறை செல்வகுமார் வல்லாளப்பட்டி நல்லாங்குடி காணாசீனா முத்தையா சேர்வை மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
கொஞ்சம் ரைட்ல ஏறி ஓட்டுங்கண்ணே ஓரத்தில்.
மூன்றாவதாக பேரூர் கழக சேர்மன்
அண்ணே அப்படியே ஸ்லோவாண்ணே, அடுத்து பின்னாடி வருதுண்ணே. ஆ ஓட்டுனே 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 ஓட்டு. ஆ ஓகே. ஆ மாட்டுக்கு நாக்கு தள்ளிடுச்சு. ஓ
சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். யாரு உதயபட முதலாவதாக காவல்துறை செல்வகுமார் வல்லாளப்பட்டி நட்டாப்பட்டி காணாதீனா முத்தியா சேர்வை.
மணிமாலா கலையரசன்
பேரும் அப்படியே ம மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
சின்னமங்கலம் மணிமாலா கலையரசன், ஐந்தாவது சின்னமங்கலம் அழகு.
போட்டு போ. ஏ போடுதியா நில்லியா ஓடியாரால் நில்லு போற. ஏய் பச்சை நில்லியா.
இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கேன் தனியா.
ஏ அந்த மாதிரி நல்ல மாட்டா அவன் மாட்ட போயிட்டு அவன் மாட்ட தனியாக மாட்ட ஃப்ரீயா தெரியும்.
கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் ஸ்லோவாக போனே, அண்ணே கொஞ்சம் ஸ்லோவாக போனே, கவர் பண்ணுவோம். ஆ இதில் மே ஏன் இதில் மெயின்டைன் பண்ணிக்கணும். இது ஏற்ற அதே அதே மாடு மாடு நாக்க தள்ளுது, மாடு மயங்குது மயங்குது.
மாடு மயங்கி வரும், மாடு மயங்கி வரும்.
ஆமாம் கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்கண்ணே. ஆமாம் கொஞ்சம் மயங்கிதே வருது. அப்படியா? சரி சரி, okay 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 okay. அவர் புரியலை. அப்படியா? ஓ சரி சரி சரி. இப்போதைக்கு மூணு மாடு தான் நல்லா வருது. மொதல் மாடு நல்லா ஓடிடுச்சு. இங்கே பக்கத்துல போதோ.
மகாத்மா ஸ்கூலுக்கு போறவா பதினோரு வண்டியால் முதலாவதாக
ஓகே ஓகே. அண்ணே அண்ணே பஸ் வருதுண்ணே. ரைட் சைடோட அப்படியே ஏறி வாங்கண்ணே. அப்படியே லைட்டாக ஸ்லோவாகுங்க. மாடு கொஞ்சம் மெதுவாகவே வருது. அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கோ. இந்த சிவப்பு சட்டை பேர் என்னண்ணே? நந்தன்.
நந்தா நந்தா வலது பக்கம் பஸ்ஸு.
ஓகே.
பஸ்ஸு பஸ்ஸு வருதுண்ணே, பார்த்து வாங்கண்ணே.
ஏத்தம்டா ஏத்தம்டா
இது ஏத்தம். ஆ ஆமாம் ஆமாம். இந்த காலு காலு மாட்டு கால் அப்படியே ஒதுங்குது பாருங்க
மாடு லாடமில்ல ஒதுங்குற லாடமில்லடா நோத்தாலாம் லாடம் மாடு தப்பே தெரியல.
ஆடம்ல.
வலது கால் வலது கால் சூடு ஓடணும்.
ஆ ஐயோ வலது கால் ரத்தமா என்னது?
மாடு வலி வந்து வலி வந்து
அப்படியா? ஆ ஓகே ஓகே. ஆ வீங்கிடுச்சு. சரி
ஏய் கொடிக்கு யாரும் போறியா நீங்க?
ஒதுங்குது மாடு, ஒதுங்குது மேட்டில் ஏற முடியாம. ஓரமாக நிப்பாட்டி இது பண்ணுவோமாண்ணே. போட்டு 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 அவர் இந்த பட்சம் ஏழு என்ட்ரி ஃபீஸு. அதே மாதிரி இதெல்லாம் ப்ரை ப்ரைஸ் வந்து வழங்கியவர்கள் அவங்களோட பேர்லாம் போட்டுருக்காங்க, பார்த்துங்க நல்லா. முதல் பரிசு இருபத்தஞ்சாயிரரூவா பெரிய மாடுக்கு, சின்ன மாட்டுக்கு இருபதாயிரத்தி ஒன்று, பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த அந்த யூடியூப் சேனல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா அந்த மாடு மாட்டுப்பந்தயம் இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. இவங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய mattu vandi race வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ சின்ன மாடை வந்து ரெண்டு ரெண்டு தான் வந்து பிரித்து விட்ருக்காங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு மாடு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பதினோரு மாடு மொதல் செட்டு, அடுத்து பதினோரு மாடு ரெண்டாவது செட்டாக விட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு செட்டு வந்து போயிருக்கு, போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ரெண்டாவது செட்டு இதுக்கப்புறம் தான் விடுவாங்க. அதேமாதிரி ப்ரைஸ் வந்து யார் யார் ஜெயிச்சாங்க அதுங்கிறதும் வீடியோவில் சொல்கிறேன், அப்படியே பாருங்கள்.
அது இங்கே அஞ்சாறு பேர் வாசிக்க கூடாது, கமிட்டியில எழுதக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. நீ பாட்டுல எப்படியாவது சொல்லிட்டு இருக்க. மேலூர் சிட்டி கலியமர பெரிய தம்பி ரைட்டா? ஆ ரோட vallala patti ஏஆர்கே ஆம்புலன்ஸ் திருஞான ஓட்டுற.
பதினான்கு ரெண்டாவது செட்டு, ரெண்டாவது செட்ல மூணாவது.
செந்தாமரை பெரியவர் மோகன் ராம் திண்டுக்கல், குப்பச்சோட்டி காளி துணை வைரம் சிறிது.
அவ்வளோதான், mattu vandi race வந்து முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி mattu vandi race தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். எனக்கே ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் வந்து சேசிங்லாம் போய் வீடியோ எடுத்திருந்தேன், நீங்கள் பா கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். சரிங்களா? டாடா பாபாய். நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சின்ன mattu vandi race வந்து முடிய போகுது. ஃபஸ்ட்டு செட்டு இப்போ அதுக்காக வரப்போகுது. வாங்க அதை பார்த்துருவோம். அப்படியே சின்ன mattu vandi race ஃபஸ்ட்டு செட் வந்து முடிய போகுது. அதை பார்த்து பார்க்க போகிறோம்.
அண்ணே அண்ணே வண்டியில இருந்து ஓரமா இருக்குங்களே. அண்ணே மாடு பக்கத்துல இல்ல போயிட்டு தம்பி நான் வர்ற டூலக்கார பக்கத்துல நிப்பாட்டுறேன்.
சின்ன mattu vandi ரேஸில் வந்து ஃபஸ்ட்டு செட்டு போயிருக்கு. இப்போ அது முடிய போகுது.
வர்ற டூலர் பக்கத்துல கிட்ட ஓட்டமா தம்பி டூலர் இல்லை நம்ம தான் அண்ணா இது வந்து கிட்ட வாங்க. நம்ம டூலர் வரோம் யாரும் வெளியில போங்க. வெள்ள பாருங்க வெள்ள பாருங்க. அண்ணே அந்த நேரம் அந்த டூலர் வர அப்படியே வெளில போட்டா அப்படியே கொண்டு போவோம்.
செந்தாமரை கனகசபை நினைவாக செந்தாமரை திண்டுக்கல் மாவட்டம். இரண்டாம் நான்காவதாக கலந்திரி சிவபிரபு.
ப்ரோ உங்கள் பேர் என்ன ப்ரோ? எந்த ஊர் ப்ரோ?
எங்க வேணாலும் திருப்பிக்க.
அந்த மனுஷனை பார்த்தேன், பயங்கரமாக ஓடி வந்துட்டு இருந்தார்.
நடந்து முடிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை திண்டுக்கல் மாவட்டம் பெரியவர் மோகன் ராம்.
தம்பி டூ வீலர் பஸ் இருப்பா பஸ் போயிடுவாரு.
ஏன் டிராபிக் பண்ணிக்கிட்டு
டூ வீலர் மட்டும் கொஞ்சம் ஓட்டினா பஸ் போறீங்க. அப்ப ஏன் ஓடிட்டீங்க, உங்களுக்கு வழி விடுறீங்க.
இரு இரு தாவா இருக்கு நிப்பாட்டவா.
தம்பி ஆறு ரோட்லயே ஆறு ஓரமே டூ வீலர் ஓட்டுருப்பா பஸ்.
இந்த கம்பி பூரா வந்து கொஞ்சம் மாடு ஆளுகளை ஒதுங்க கொடுத்துங்க. ஏன்னா டூ வீலர் எதுக்கு உள்ள வர்றீங்க? கம்பி என்ன பண்றீங்க? சும்மா வந்து கம்பி கம்பி வர்றீங்க. சின்ன மாட்டில் எல்லா ஜோடியாக பத்து மாடுகள், பத்து ஜோடி, சரி பத்து ஜோடிகள் தனியாக. அப்பா மாடு வந்து.